இன்றைய ஆதவன் பார்வையில்.
வணக்கம். அரக்கோணம் அருகே சரக்கு ரயில் தடம் புரண்டதால் புறநகர் ரயில்கள் காலதாமதம். சென்னை எம்ஜிஆர் சென்ட்ரல் ரயில் நிலையத்திலிருந்து ஆந்திர மாநிலத்திற்கு சென்ற சரக்கு ரயிலில் இரண்டு பெட்டிகள் அரக்கோணம் அருகே தடம் புரண்ட நிலையில் சென்னையில் இருந்து அரக்கோணம் மார்க்கமாக செல்லும் அனைத்து எக்ஸ்பிரஸ் ரயில்களும் நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளது. மேலும் சென்னையில் இருந்து அரக்கோணம் மார்க்கமாக இயக்கப்படும் மின்சார புறநகர் ரயில்களும் ஆங்காங்கே நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளதால் ரயில் பயணிகள் கடுமையாக பாதிப்புக்கு உள்ளாகியுள்ளனர். மேலும் திருத்தணிக்கு செல்லும் புறநகர் ரயில்கள் முற்றிலுமாக நிறுத்தப்பட்டுள்ள நிலையில் திருவள்ளூர் வரை செல்லும் புறநகர் ரயில்கள் நீண்ட கால தாமதத்திற்கு பிறகு மெதுவாக இயக்கப்பட்டு வருகிறது. இதனால் நீண்ட நேரமாக காத்திருந்த பயணிகள் முண்டியடித்துக் கொண்டு ரயில்களில் ஏறி பயணம் மேற்கொண்டு வருவதால் கடுமையான கூட்ட நெரிசலானது ஏற்பட்டு வருகிறது. மேலும் ரயில்களில் படிக்கட்டிலேயே அதிகப்படியான பயணிகள் ஆபத்தை உணராமல் பயணம் செய்வதால் விபத்து ஏற்படும் அபாயமும் ஏற்பட்டு வருகிறது. இந்த நிலையில் அரக்கோணம் அருகே தடம் புரண்ட சரக்கு ரயிலை சரி செய்யும் பணியில் ரயில்வே பணியாளர்கள் தீவிரமாக ஈடுபட்டு வருகின்றனர்.